திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல கூத்தப்பெருமானின் திருவுருளை வணங்கி Saivaparai எனும் இக்காணொளியின் வழியிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். இந்த காணொளியில சைவம் என்பது ஒரே நெறி, சைவர்களுக்கு ஒரு சமயம்தான் உண்டு என்பதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு சைவர்கள் பார்த்தீங்கன்னா பல குழப்பத்துல இருக்காங்க. சைவத்துல எத்தனை கடவுள், யாரு சைவத்துல சொல்லப்படுகின்ற முழு முதற் பொருள், சைவத்துக்குள்ள பல பிரிவுகள் உண்டா அல்லது சைவம் பல பிரிவுகளுக்கு உள்ள இருக்கின்ற ஒன்றா என்பதையெல்லாம் நம்ம இன்றைக்கு சிந்திக்க போறோம். வழக்கமா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சைவர்கள்னு சொல்லி கொள்றவங்க இன்றைக்கு நம்முடைய சமயத்துல ஆறு சமயங்கள் இருப்பதாக சொல்றாங்க. அதாவது இந்த சண்மத கொள்கைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து அந்த ஆறு கொள்கைக்குள்ள சைவம் ஒரு பிரிவு என்பதை போல தமிழ் சைவர்களே அதை புரியாமல் இருக்கின்ற சூழ்நிலை இன்றைக்கு இருக்கின்றது. ஆனால் நம்முடைய சைவ நூல்கள் என்ன சொல்கின்றன, சைவ சமயம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவம் என்பது ஒரு தனி பெரும் சமயம், சைவம் என்பது ஒரே ஒரு நெறிதான். அந்த சைவம் மற்றவர்கள் கூறுவது போல ஆறு நெறிகளுக்குள்ள ஒரு பிரிவு கிடையாது என்பதை நம்முடைய சைவ நூல்கள் எல்லாம் சொல்கின்றன. அதற்கு சான்றா என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தமிழ்ல சிவ ஆகமங்களை அருளிய திருமந்திரம் இருக்கின்றது. திருமூலர் தமிழ்ல சிவ ஆகமங்களை அருளி இருக்கின்றார். அதுல அவர் சொல்றார், சிவ ஆகமங்களை திருக்கைலாயத்தில் சிவபெருமான் தனக்கு அருளியதாக குறிப்பிடுகின்ற திருமூலர் சொல்கின்றார். அப்படின்னா அவர் சொல்றது உண்மைதானே இருக்க வேண்டும். ஏன்னா திருக்கைலாய பரம்பரை என்று அவர் தன்னுடைய வரலாற்றை குறிப்பிடுகின்ற போது சொல்கின்றார். சிவனிடத்திலே நேரடியாக பாடம் கேட்டதை திருமூலர் குறிப்பிடுகின்றார். அவர் சொல்கின்றார், சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பாரிங்கு யாவரும் இல்லை என்று சொல்கின்றார். அதற்கு மேல ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என்று சொல்கின்றார். சைவர்களுக்கு கடவுள் ஒன்றுதான், அந்த கடவுள் சிவபெருமான் தான், அவன்தான் பரம்பொருள் என்கின்ற செய்தியை சொல்கின்றார். சரி, திருமூலரை விடுத்து வேற யாரும் இப்படி சைவத்துல சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெய்வ சேக்கிழார் எடுத்த எடுப்பிலேயே உலகலாம்னு இறைவன் அடி எடுத்து கொடுத்த பாட்டுல அவர் சொல்றார், உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவானுக்கு முன்னால அம்பலத்து ஆடுவான், அந்த அம்பலத்தில் ஆடுகின்ற பெருமான் தான் சைவர்களுக்கு பரம்பொருள் என்று சொல்கின்றார். நமக்கு அருமையான ஊனினை உருக்கி உள்ளழி பெருக்கிடும் திருவாசகம்னு சொல்லக்கூடிய அந்த திருவாசகம், மணிவாசகர் அருளிய திருவாசகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, தென்னாடு உடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்கின்றார். அவரும் சைவர்களுக்கு சிவபெருமான் தான் கடவுள், அந்த கடவுள்தான் எந்த நாட்டில் இருக்கின்றவர்களுக்கும் கடவுள் என்று சொல்கின்றார். இப்படி ஞானசம்பந்தரை எடுத்துக்கொண்டாலும் கூட ஞானசம்பந்தர் பல இடங்களிலே அவர் பாடுகின்ற பாடல்கள் இறுதி பாடல்ல திருக்கடை காப்பு நாம சொல்லுவோம். அதுல பார்த்தீங்கன்னா சிவகதி அடைவரே சிவகதி அடைவரே என்று சொல்லுவார். நாவுக்கரசு பெருமான் பார்த்தீங்கன்னா நாமார்க்கும் குடியல்லோம் நமனை எஞ்சோம் நரகத்தில் இடர்பரோம் இடர்படோம் அப்படின்னு சொல்றதுல சிவபெருமான் சேவடியே சிந்திக்க பெற்றோம் என்று சொல்லுவார். அப்படி நம்முடைய நாயன்மார்களும் சரி, நம்முடைய திருமுறை அருளிய இருபத்தேழு ஆசிரியர்களும் சரி, சைவம் என்பது ஒரு நெறி, அந்த சைவத்தினுடைய பரம்பொருள் சிவபெருமான் தான் என்று சொல்கின்றார்கள். இன்னும் கூட ஞான சம்பந்தர் தோடுடைய செவியன் என்று சிவ அறிவிப்பால் உண்டு தோடுடைய செவியன் என்று தன்னுடைய முதல் பதிகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த இறுதி பாட்டுல அருநெறி, பெருநெறி, ஒரு நெறி, திருநெறி என்று இந்த சைவ நெறியை சொல்கின்றார். இது அருமையான நெறி, இது பெரிய கடவுளை வணங்குகின்ற நெறி, பெருநெறி என்று சொல்கின்றார். அடுத்து இது ஒரு நெறி என்று சொல்கின்றார். அடுத்து இது திருநெறி என்று சொல்கின்றார். இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்தர் சிவ அறிவிப்பால் உண்டு சைவர்களுக்கு உரிய அந்த நெறியினுடைய கடவுள் யார் என்பதை அவர் தோடுடைய செவியன் என்று பாடி சிவபெருமானை அடையாளம் காட்டி சைவர்களுக்கு முழு முதற் பொருள் சிவபெருமான் தான் என்பதை சொல்கின்றார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி வரும்னா, சரி சைவர்களுக்கு சிவபெருமான் தான் கடவுள் அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ இந்த முருகன், விநாயகன், அம்மை இவங்களெல்லாம் சொல்றாங்களே, இவங்களும் சைவ கடவுள் தானே சொல்றாங்க, இப்ப இவங்களெல்லாம் நாம எப்படி பார்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைவம் ரொம்ப தெளிவா சொல்லுது. எப்படி சொல்லுது? முதல்ல அம்மையை பார்ப்போம். அம்மையை சைவம் எப்படி சொல்லுதுன்னா, அதை சிவபெருமானுடைய திருவருளாக சொல்கின்றது, சிவபெருமானுடைய ஆற்றலாக சொல்கின்றது. அதனாலதான் நம்முடைய திருமுறை பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா, உண்ணாமுலை உமையாளுடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் என்று சைவம் சொல்லுது. அப்படின்னா இந்த அம்மை என்பது சைவத்துல இங்க சாக்தம்னு குறிப்பிடுறாங்களே, அந்த நெறி என்பது சைவத்துல கிடையாது. சைவத்துல அம்மையை எப்படி பார்க்கின்றோம் என்று சொன்னால், சைவத்தில் அம்மையை சிவனுடைய திருவருளாகத்தான் பார்க்கின்றோம். அப்ப அம்மையை எப்படி வழிபட வேண்டும் என்றால், சிவத்தை அம்மை வடிவில் பார்க்கின்றோம் என்றுதான் வழிபட வேண்டும் என்றுதான் நமக்கு சைவம் சொல்லுது. அதனால்தான் திருக்குறிப்பு தொண்டருடைய வாழ்க்கையில நீங்க பார்த்தீங்கன்னா, அம்மை காஞ்சியில சிவத்தை வழிபாடு செய்வதாக, அதாவது மாமரத்தின் அடியில மணலால் சிவலிங்கம் அமைத்து அந்த சிவலிங்கத்தை எப்படி பூசனை, ஆகம முறைப்படி எப்படி பூசனை செய்வது என்பதை உமையம்மை உணர்த்தியதாக நமக்கு செய்தி வருகின்றது. எனவே சைவத்தில் அம்மை என்பது ஒரு தனி கடவுள் கிடையாது. அம்மை என்பது சிவத்தினுடைய இன்னொரு வடிவம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ விநாயகரை எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகரை பற்றிய செய்தி நமக்கு இருக்கின்றது. எங்க இருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் திருமுறையில மூத்த பிள்ளையார் இரட்டை மணி மாலை அப்படின்னு சொல்லி பதினோராம் திருமுறையில கொண்டு போய் விநாயகருக்குரிய பாடலை சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். அப்படின்னா என்ன கருத்து அப்படின்னு சொன்னா, இந்த திருமுறைகள் எல்லாமே சிவபெருமானுக்கு உரியவை, சிவனையே பரம்பொருளாக சொல்பவை. அதுல விநாயகருக்குரிய பாடலை கொண்டு போய் பதினோராம் திருமுறையில வச்சிருக்காங்க அப்படின்னா என்ன கருத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்பியாண்டார் நம்பிகள் பாடியிருக்கிறார். அப்படின்னா என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகரையும் நாம் சிவபெருமானாகத்தான் எண்ணி வழிபட வேண்டும் என்கின்ற கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப காணாபத்தியம் என்று சொல்வது தமிழர் கொள்கையில் கிடையாது, சைவ கொள்கை கிடையாது. சைவத்துல விநாயகன் என்பது சிவபெருமானுடைய இன்னொரு வடிவு. நமக்கு திருமந்திரத்துல அசபை என்கின்ற மந்திரத்தை பற்றி திருமூலர் சொல்கின்றார். அசபை என்றால் ஓம்காரம். ஓங்காரம் என்பது அ உ இம் என்கின்ற மூன்று எழுத்துக்களினுடைய மந்திரங்களுடைய கூட்டு என்று சொல்கின்றோம். அ என்பது சிவத்தையும், உ என்பது சக்தியையும், இம் என்பது உலகத்தையும் குறிப்பதாக சொல்வார்கள். எனவே இந்த ஓங்கார வடிவம் எனப்படுவது விநாயகரை குறிப்பதாக சொல்கின்றோம். உண்மையில் அந்த ஓங்காரம் ஓரெழுத்து ஒரு மொழி என்பது சிவத்தை குறிப்பதாகத்தான் நம்முடைய சைவத்தில் சொல்லப்படுகின்றது. அதனாலதான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த விநாயகரை பற்றிய பாடலை பதினோராம் திருமுறையில் சேர்த்திருக்கின்றார்கள். இது தவிர திருமுறைகளை கண்டெடுக்க நமக்கு உதவி புரிந்தது பொல்லா பிள்ளையார். திருநாரையூரில் இருக்கின்ற பொல்லா பிள்ளையார் என்கின்ற செய்தி நமக்கு தெரியும். நம்பியாண்டார் நம்பிகள் பொல்லா பிள்ளையாரை வழிபட்டு அந்த பொல்லா பிள்ளையார் திருமுறைகள் சிதம்பரத்திலே ஒரு இடத்திலே ஒரு அறையிலே பூட்டப்பட்டிருக்கின்றன என்கின்ற செய்தியை விநாயகர் மூலமாக அறிந்தார் என்று நாம் அறிகின்றோம். எனவே விநாயகர் என்பது சைவத்தில் பொறுத்த அளவில் அவர் ஒரு தனி கடவுள் கிடையாது. சிவத்தினுடைய ஓங்கார வடிவம்தான் விநாயகர். எனவே சைவத்தில் பரம்பொருள் சிவம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் கூட சைவத்துல முருக வழிபாடை எப்படி பார்க்கறதுன்னு உங்களுக்கு கேள்வி எழலாம். சைவத்துல முருக வழிபாடை எப்படி பார்க்கறாங்கன்னு சொன்னா, விநாயகரை சொன்னது போலவே தான். விநாயகரை எப்படி சிவத்தினுடைய ஓங்கார வடிவமா பார்த்தோமோ அது போல முருகனை சிவத்தினுடைய அறிவு வடிவமாக சைவம் குறிப்பிடுகின்றது. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய சைவ திருமுறைகள்ல பன்னிரு திருமுறைகள்ல ஒன்பதாம் திருமுறையில திருவிடைக்கழி என்று சொல்லி முருகனுக்கு ஒரு பதிகமே இருக்கின்றது. இன்னும் பல இடங்கள்ல முருகனை ஈன்ற சிவபெருமான் நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன், கடம்பன் என்றால் முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானை நமக்கு அளித்த திருவருளாகிய அந்த உமை அம்மையை தன்னுடைய உடம்பிலே ஒரு பகுதியாக கொண்டிருக்கின்ற பெருமான் என்பதை நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் என்று நாவுக்கரசு பெருமான் சொல்லுவார். எனவே முருகன் என்பது அது நாம இந்த கௌமாரம் என்று சொல்கின்றார்களே அப்படி அல்லாமல் சைவத்துல முருகனும் சிவன்தான். அப்ப முருகனை வழிபடுகின்றவர்கள் முருகனை பார்த்து அதை சிவமாக வழிபட வேண்டும் என்பதுதான் கருத்து. இந்த முருகனையே பாடி இறைவன் திருவடி அடைந்த அருணகிரி பெருமானும் நீங்க பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதியில நீங்க பார்த்தீங்கன்னா அவர் சிவபெருமானை சொல்வதை நாம பார்க்கலாம். சிவாய நம என்று நீரணிந்தேன் என்று முருகனை சிவமாக எண்ணி பாடியதையெல்லாம் பார்க்கலாம். எனவே சைவத்தை பொறுத்தளவு இன்னும் கூட உங்களுக்கு சொல்லலாம். விநாயகர் அகவல்ல நீங்க பார்த்தீங்கன்னா கடைசியில சத்தத்துள் சதாசிவம் காட்டி சித்தத்துள் சிவலிங்கம் காட்டி என்று அந்த விநாயக பெருமானை வழிபட்டால் அவன் சிவத்தை தான் இறுதியாக நமக்கு காட்டுவான் என்று தெளிவாக உணர்த்துகின்றது. எனவே சைவத்தை பொறுத்த அளவுல சைவத்தில் சிவம்தான் பரம்பொருள், சிவம்தான் முழு முதற் பொருள். சைவம் என்பது ஒரே நெறி. சைவம் என்பது மற்றவர்கள் குறிப்பிடுவது போல ஆறு கிளைகளை கொண்டிருக்கின்றதே தவிர சைவம் இந்த ஆறு கிளைகளுக்கு உள்ள ஒன்று என்பது கிடையாது. இன்னும் உங்களுக்கு சொல்ல போனால் சைவம் என்ற குடை கீழே தான் விநாயக வழிபாடு, முருக வழிபாடு, அம்மை வழிபாடு இருக்கின்றதே தவிர முருக வழிபாட்டை போன்றும் அம்மை வழிபாட்டை போன்றும் விநாயக வழிபாட்டை போன்றும் சிவ வழிபாடும் ஒன்று என்பது கிடையாது. எனவே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சைவத்துல நமக்கு ஒரு நெறிதான், அது திருநெறி, அது பெருநெறி என்கின்ற செய்தியை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் கூட நமக்கு பலருக்கு இந்த சிக்கல் இருக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா, நாங்கெல்லாம் விநாயகர் கட்சி, நாங்கெல்லாம் முருகன் கட்சி, நாங்கெல்லாம் அம்மை கட்சி அப்படின்னு பிரிந்து பிரிந்து இருக்கின்றார்கள். சைவத்துல நாம் எல்லாம் ஒரே கட்சி தான். என்ன கட்சி என்றால் நாம் எல்லாம் சிவன் கட்சி தான். அந்த சிவனை பல்வேறு வடிவங்களிலே வழிபடுகின்றோம். அதை சைவத்துக்கு உட்பட்ட வடிவங்களிலே வழிபடுகின்றோம். அப்படி பார்க்கின்ற போது இன்னும் கூட சில ஐயங்கள் நமக்கு வரும். என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு விநாயகர் முன்னாடி தேவாரம் பாடலாமா, திருமுறை பாடலாமா அப்படின்னு சிலர் சிந்திப்பாங்க. கண்டிப்பா திருமுறை தான் பாடணும். முன்பு காலத்தெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில்ல பஞ்ச புராணம் ஓதிட்டு இறுதியா திருப்புகழோ அகவலோ பாடுவாங்க. ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூழலே மாறி இருக்கின்றது. சிவன் கோயில்ல கூட தமிழ்நாட்டிலும் கூட பார்த்தீங்கன்னா முதல்ல போய் விநாயகருக்கு ஒரு பாட்டு பாடிட்டு பிறகு பஞ்சபுராணம் ஓதுகின்ற நிலையெல்லாம் இருக்கின்றது. இதெல்லாம் எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, விநாயகரை ஒரு தனி கடவுளா சிந்திக்கின்ற சூழலா இருக்கிறதுனால பாட போறதுக்கு நம்முடைய செயல் வெற்றி பெறணும்னு முதல்ல விநாயகரை வழிபடணும்னு சொல்லி நம்ம சைவத்திற்கு மாறான கொள்கையை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. சைவத்துல முன்பு காலத்தில் இருந்தது, இன்னும் கொஞ்ச காலத்துக்கு முன்னால இருந்தது என்னன்னு சொன்னா, அது சைவ கோயிலாக இருந்தாலும் சரி, அம்மை கோயிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, எல்லா கோயிலையும் பஞ்சபுராணம் முதல்ல பாடிடுவாங்க. பஞ்சபுராணம் பாடிட்டு அந்த கோயில்ல இருக்கின்ற முருகன் கோயிலா இருந்தா ஒரு திருப்புகழ், அது அம்மை கோயிலாக இருந்தாலும் ஒரு அபிராமி அந்தாதி, அல்லது விநாயகர் கோயிலாக இருந்தா ஒரு விநாயகர் அகவல் என்கின்ற வழக்கம் இருந்தது. இன்றைக்கு இந்த தெளிவு இல்லாம சைவ சமயம் ஆறு கிளைகளை உடையது, ஆறு பிரிவை உடையது அப்படின்னு சொல்லி தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டதுனால, அதாவது இப்போ அம்மையை சாக்தம்னோ, முருகனை கௌமாரம்னோ, விநாயகரை கானாபத்தியம்னு சொல்லி நம்ம பிரிஞ்சு போயிட்டதுனால இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சைவம் என்பது ஒரு நெறி என்று இல்லாமல், சைவம் என்கின்ற ஒரு குடைக்குள் சைவர்கள் வராமல் தனித்தனியாக வழிபடுகின்ற சூழலை நாம் பார்க்கின்றோம். அதனால தான் கட்சி கட்சியா பிரிஞ்சு இருக்கிறதும் பார்க்கிறோம். அப்ப சைவர்களுக்குரிய நூல் என்று சொன்னால் நமக்குடைய திருமுறைகள் தான். திருமுறைகள் எல்லாம் என்ன சொல்கின்றன? சிவம்தான் பரம்பொருள் என்று சொல்கின்றன. சைவர்களுக்குரிய நூல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினான்கு மெய்கண்ட சாத்திரங்கள் தான் சைவர்களுக்குரிய நூல். அவை என்ன சொல்கின்றன? அவையெல்லாம் சிவம்தான் பரம்பொருள்னு சொல்லுது. இது தவிர நமக்கு என்ன இருக்கின்றது? திருப்புகழ் இருக்கின்றது, நமக்கு அந்தாதி இருக்கின்றது.
இன்னும் கூட நமக்கு விநாயகர் அகவல் இருக்கின்றது. இதெல்லாம் என்ன சொல்கின்றதுன்னு சொன்னா, அதனுடைய இறுதியில இந்த விநாயகர் அகவலை சொல்கின்றவர்கள் சிவத்தினை தான் அடைவார்கள். அம்மையினுடைய நவரத்தின மாலை பாடுறாங்க பல பேர். எவர் எத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார், அவர் அற்புத சக்தி எல்லாம் பெறுவார், சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே அப்படின்னு பாட்டு வரும். எனவே நமக்கு சைவத்தை பொறுத்த அளவுல அம்மை வழிபாடு என்பதும் சிவ வழிபாடுதான், விநாயகர் வழிபாடு என்பதும் சிவ வழிபாடுதான், முருகன் வழிபாடு என்பதும் சிவ வழிபாடுதான். அப்போ ஏன் சிவத்தை மட்டும் சொன்னார்கள் இவர்களை சொல்லவில்லை என்று சொன்னால், திருமுறைகள்ல நாம பரம்பொருள் வழிபாட்டை இறைவனுடைய சிறப்பு நிலை வழிபாடாக சை சைவ வழிபாடு சிவ வழிபாட்டை சொல்லி, விநாயக வழிபாடு முருக வழிபாடு அம்மை வழிபாடை பொதுநிலை வழிபாடாக சைவம் ஏற்றுக்கொள்கின்றது. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னா மெய்கண்ட நூல்கள்ல இந்த காப்பு செயலை தவிர மற்ற இடங்கள்ல எங்க விநாயகரை பற்றியோ முருகனை பற்றியோ அம்மையை பற்றியோ செய்தி வரும்னா அவர்களை தன்னுடைய அருளிப்பாடாக பெருமான் வெளிப்படுத்தினான் என்கின்ற அடிப்படையில தான் வரும். விநாயகனையும் முருகனையும் அம்மையும் தனி கடவுளாக அது சபை சைவத்திலிருந்து பிரிந்த ஒரு நெறியாக நாம் எண்ணி வழிபாடு பண்ணுவது கிடையாது. அதனாலதான் நாம இந்த வழக்கத்தை தவறாம பின்பற்றி கொள்ள வேண்டும். சைவர்கள் பல நெறியாக பிரிந்து போய்விடாமல் சைவ நெறியிலே ஒரு நெறியிலே நிலைத்து நிற்பதற்கு நாம் வீட்டிலே முருக வழிபாடு செய்தாலும் திருமுறைகள் ஓதி அதை சிவத்தின் மன்னொரு மற்றொரு வடிவு என்றுதான் வழிபட வேண்டும். வீட்டிலே விநாயகர் வழிபாடு செய்தாலும் அப்படிதான் திருமுறைகள் ஓதிதான் விநாயகர் அகவலை சொல்லி அதை சிவத்தினுடைய மற்றொரு வடிவாக வழிபட வேண்டும். அதே போல முருகனை வழிபட்டாலும் அப்படிதான் திருமுறைகள் ஓதி திருப்புகழ் ஓதி அது சிவத்தினுடைய இன்னொரு வழிபாடு என்பதை சொன்னால்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு, சைவத்தை பின்பற்றுகின்றவர்களுக்கு இந்த சைவத்திலே இருக்கின்ற பல பிரிவுகளாக பிரிவுகின்ற பிரிகின்ற அந்த சிந்தனை இல்லாமல் நாம் நம்முடைய பரம்பொருள் சைவத்திற்கு பரம்பொருள் சிவபெருமான் தான், நம்முடைய நெறி ஒரு நெறிதான் என்கின்ற செய்தி நமக்கு புலப்படும். இப்படி இல்லை என்றால் சைவர்கள் பல பிரிவுகளாக பிரிந்து, இன்னும் சிலர் குறிப்பிடுவது போல அறுசமய கொள்கைக்குள் சைவம் ஒன்று என்கின்ற நிலை உண்டாகி இப்பொழுது அப்படிதான் இருக்கின்றது. சைவம் என்கின்றது ஒரு தனிப்பெரும் நெறி, அது ஒரு நெறி, அது திருநெறி, அது பெருநெறி என்கின்ற செய்தி நம்மை விட்டு அகன்று போய் சரியான கருத்து நிலவாமல் போய்விடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே சைவ அன்பர்களே, வீட்டிலே நாம் முருக வழிபாடு செய்தாலும் சரி, உண்மை வழிபாடு செய்தாலும் சரி, விநாயக வழிபாடு செய்தாலும் சரி, நம்முடைய நெறி ஒரு நெறிதான், அது சைவ நெறி. அந்த சைவ நெறியினுடைய பரம்பொருள் சிவபெருமான் என்கின்ற தெளிவான செய்தியை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி, இந்த குழந்தைகளை என்ன வடிவில் நாம் இறைவனை வைத்து வீட்டில் வழிபட்டாலும் திருமுறைதான் ஓதப்பெற வேண்டும் என்கின்ற செய்தியினை நாம் அவர்களுக்கு தெளிவுபடுத்துமையானால் இந்த சைவ நெறி மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்வது போல நம்முடைய சைவ நெறி மிக தெளிவான பாதையில் தெளிவான சிந்தனையோடு பீடு நடை போடும் என்பதை வேளையிலே தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல கூத்தப்பெருமானின் திருவருளை வணங்கி விடைபெறுகின்றேன். வணக்கம். திருச்சிற்றம்பலம்.